அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பாக சென்னையில் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா திறக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது அந்த பூங்காவை பார்வையிடுவதற்கு டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும் டிக்கெட் முன்பதிவு செய்து கொண்டு டிக்கெட்டுடன் செல்பவர்களுக்கு மட்டுமே பூங்காவிற்குள் அனுமதி கிடைக்கும் ஆகவே இணையதளம் வழியாக டிக்கெட் முன்பதிவு செய்யும் முறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது எவ்வாறு இந்த கலைஞர் நூற்றாண்டு பூங்காவிற்கு செல்வதற்கான டிக்கெட் இணையதளம் வழியாக முன்பதிவு செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் மனித சேவை தோட்டக்கலைத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்ப்போம் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சென்னை கதீட்ரல் சாலையில் நிறுவப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்கா மலையின் காரணமாக பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது இந்நிலையில் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பூங்கா மீண்டும் வழக்கம்போல் செயல்படும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது கூட்ட நெரிசலை தவிர்க்க கலைஞர் நூற்றாண்டு பூங்காவிற்கான நுழைவுச்சிட்டு என்ற வழியாக இணையம் வழிவகை இதில் குறிப்பாக பறவையகம் மற்றும் ஜிப்ளைனிற்கு மாலை நான்கு மணி வரை மட்டுமே நுழைவுச்சீட்டு வழங்கப்படும் மேலும் இசைநீரூற்றுக்கு ஒரு நாளைக்கு முன்னூற்றி இருபது பேருக்கு மட்டுமே நுழைவுச்சீட்டு வழங்கப்படுவதால் மாலை நான்கு மணி முதல் இணையதளம் வாயிலாக நுழைவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது மாலை ஆறு மணி வரை பொது நுழைவுச்சீட்டு இணையதளம் வழியாக வழங்கப்படும் இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது எனவே கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை பார்வையிடுவதற்கு செல்பவர்கள் எவ்வாறு இணையதளம் வழியாக டிக்கெட்டு முன்பதிவு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் அதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க டபிள்யூ டபிள்யூ டாட் டிஎன் ஹார்டிகல்ச்சர் டாட் ஐஎன் இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கொடுக்குறேன் இதுதான் வேளாண்மை உலவர் நலத்துறை கலைஞர் நூற்றாண்டு பூங்கா டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கான இணையதளம் இந்த பேஜ்ல நுழைவுச்சீட்டு பதிவு நுழைவுச்சீட்டை பதிவிறக்கம் அப்படிங்கிற இரண்டு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க நுழைவுச்சீட்டை பதிவு செய்வதற்காக ஃபர்ஸ்ட்ல இருக்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க நுழைவுச்சீட்டு பதிவு அப்படிங்கிற இந்த டேபை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி அட்டென்ஷன் டு விசிட்டர்ஸ் அதாவது பார்வையாளர் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க எல்லாமே ரீட் பண்ணிட்டு ஒப்புக்கொள்கிறேன் இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும் இதுல நுழைவுச்சீட்டு சீட்டு முன்பதிவு பொழுதுபோக்கு அம்சங்கள் குழந்தைகள் விளையாடும் இடம் அந்த மாதிரி நுழைவு நுழைவுச்சீட்டு முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த பொழுதுபோக்கு அம்சங்கள் குழந்தைகள் விளையாடும் இடம் போன்றவற்றுக்கு பதிவு செய்வதற்கான அனுமதி கிடைக்கும் ஆகவே நீங்கள் நுழைவு முன்பதிவு செய்ய வேண்டும் நுழைவுச்சீட்டு முன்பதிவு செய்து அதன் பிறகு பொழுதுபோக்கு அம்சங்கள் குழந்தைகள் விளையாடும் இடம் இவை அனைத்துமே பண்ணிக்கலாம் நுழைவுச்சீட்டு முன்பதிவு செய்வதற்காக இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி பதிவு செய்வதற்கான பேஜ் ஓப்பன் ஆகும் நாள் கொடுக்கப்பட்டுள்ளது செய்ய வேண்டும் நுழைவு நேரத்தில் இருந்து மூன்று மணி நேரம் மட்டுமே டிக்கெட்டு செல்லுபடியாகும் திங்கட்கிழமை பூங்கா வார விடுமுறையாகும் என்ட்ரி டைம் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை தனித்தனியாக கொடுத்திருக்காங்க பெரியவர்கள் டிக்கெட் ரேட் எவ்வளவு சிறார்கள் எவ்வளவு குழந்தைகள் எவ்வளவு அப்படிங்கிறத பெரியவர்களுக்கு பொது நுழைவுச் சீட்டு ரூபாய் நூறு சிறார்களுக்கு அதாவது ஐந்து வயது முதல் பதினொன்று வயது வரை ஐம்பது ரூபாய் குழந்தைகளுக்கு அதாவது ஐந்து வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு டிக்கெட் கட்டணம் கிடையாது அதன் பிறகு சேர்க்க அதாவது ஆட் ஆன் கொடுத்திருக்காங்க கேமரா எடுத்து செல்வதற்கு ரூபாய் நூறு வீடியோ கேமரா எடுத்து செல்வதற்கு ரூபாய் ஐநூறு ஜிப்லைன் லைன் பார்வையிடுவதற்கு பெரியவர்கள் ரூபாய் இருநூற்றி ஐம்பது சிறார்கள் ரூபாய் இருநூறு குழந்தைகளுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது இசை நீரூற்று பார்வையிடுவதற்கு பெரியவர்களுக்கு ரூபாய் ஐம்பது சிறார்களுக்கு ரூபாய் ஐம்பது குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பது பறவையகம் அதாவது பறவைகள் பூங்கா பார்வையிடுவதற்கு ரூபாய் நூற்றி ஐம்பது சிறார்களுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து கண்ணாடி மாளிகை பார்வையிடுவதற்கு பெரியவர்களுக்கு ரூபாய் ஐம்பது சிறார்களுக்கு ரூபாய் நாற்பது குழந்தைகளுக்கு ரூபாய் நாற்பது இந்த மாதிரி பொம்மை ரயில் ட்ராம் போலைன் கிளேன் சக்கரம் இருக்கை நடனம் இந்த மாதிரி அடிஷனல் பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு தனித்தனியாக கட்டணம் கொடுத்துருக்காங்க நீங்க ஆட் ஆன் பண்ணிக்கலாம் உங்களுக்கு விருப்பமானதை ஆட் ஆன் பண்ணிக்கலாம் டிக்கெட் பதிவு செய்வதற்காக பெரியவர்கள் எவ்வளவு சிறியவர்கள் எவ்வளவு அப்படிங்கறத நீங்க ஆட் பண்ணிக்கோங்க உங்க கூட எவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஆட் பண்ணிக்கோங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கட்டணம் இங்கு வரும் அப்புறமா ஆட் ஆன் ஏதாவது நீங்க விரும்புறீங்கன்னா உங்களுக்கு பிடித்ததை நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கலாம் ஆட் ஆன் பண்ணி மொத்த அமௌண்ட் இங்க வரும் அதுக்கப்புறம் இந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நுழைவுச்சிட்டு என்ட்ரி டைம் கொடுத்துருப்பாங்க இருந்து மாலை வரை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை டைம் ஸ்லாட் இருக்கும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் என்ட்ரி டைம் இருக்கும் உங்களது டைம் ஸ்லாட்டை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் உங்க டைம் ஸ்லாட்டை செலக்ட் பண்ணி பார்க்க அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உங்க நுழைவுச்சிட்டு விவரங்கள் எல்லாமே திரையில் தோன்றும் அப்புறம் இந்த செக் அவுட் ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி ரிவ்யூ புக்கிங் ஆப்ஷன் வரும் இதுல பார்வையாளர் பெயர் அப்புறம் கைபேசி பண்ணி ஜெனரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க மொபைலுக்கு வந்திருக்கக்கூடிய ஓடிபி இங்க என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க அதன் பிறகு பேமெண்ட் பண்ண வேண்டும் நுழைவு சீட்டு இணைப்பு இந்த கைபேசி எண்ணருக்கு எஸ் மூலம் அனுப்பப்படும் அதாவது நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு எஸ் வழியாக நுழைவு சீட்டு டவுன்லோட் பண்ணுவதற்கான லிங்க் அனுப்புவாங்க அது மட்டும் இல்ல இந்த இணையதளத்திலிருந்து நீங்க உங்க நுழைவு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்புறம் இந்த டேம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரீட் பண்ணி செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி ப்ரொசீட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க அது மாதிரி நீங்க பேமெண்ட் பண்ண வேண்டும் பேமெண்ட் பண்றதற்காக மூன்று ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு யூபிஐ உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வழியா பேமெண்ட் பண்ண வேண்டுமோ அந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி பேமெண்ட் கேட்வே ஓபன் ஆகும் உங்க பேமெண்ட் நீங்க பண்ணிக்கலாம் எவ்வளவு உங்களுக்கு பேமெண்ட் வருதோ அந்த பேமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஸ் வழியாக டிக்கெட் டவுன்லோட் பண்ணுவதற்கான லிங்க் சென்ட் பண்ணுவாங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க மொபைல் வழியாக உங்க டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அல்லது திருப்பி இந்த ஹோம் பேஜ்ல வந்தீங்கன்னா நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்க டிக்கெட்டை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நுழைச்சீட்டு நிலை ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க இதுல உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணி ஜெனரேட் ஓடிபி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஸ் எம் எஸ் வழியாக ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க அந்த ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க டிக்கெட் ஸ்டேட்டஸ் திரையில் வரும் உங்களது டிக்கெட் திரையில் தோன்றும் உங்களது நுழைவுச்சீட்டை நீங்கள் பதிவிறக்கம் செய்து எடுத்துக்கொள்ளலாம் ஆகவே சென்னை கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை பார்வையிடுவதற்கு விருப்பம் உள்ளவர்கள் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக முன்னதாகவே இணையதளம் வழியாக டிக்கெட் முன்பதிவு செய்து கொண்டு பூங்காவை பார்வையிட செல்லுமாறு மாற கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மனித சேவை அனைவருக்கும் நன்றி வணக்கம்